இந்த மழைக்காலம் பனிக்காலம் வந்தாவே நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். தொடர்ந்து தும்மல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனைங்க, தலையில நீர் கோத்தல், இதுதான் நிறைய பேருக்கு இருக்கு. சாதாரணமாக ஒரு சிலருக்கு ரொம்ப சென்சிட்டிவா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அலர்ஜி, இந்த ஒவ்வாமை அப்படின்ற பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த ஒவ்வாமை அப்படின்னு சொல்றது என்னன்னா, தொடர்ந்து நமக்கு ஏதாவது ஒரு டஸ்ட் படுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டஸ்ட் பட்டா நமக்கு ஏற்படுது. திடீர்னு வந்து ஒரு தும்மல் ஏற்படுறது, சளி ஏற்படுறது, டஸ்ட்ல பட்டுருச்சுன்னா உடனே அது சரியாகிறதுக்கு மூணு நாள் ஆகும். ஒட்டுமொத்த சூடும் தலையில ஏறி நமக்கு கபமாக நீர் கோர்த்தல் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி தலையில நீர் கோத்து இருந்தா சிம்பிளா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? இம்மிடியேட்டா எனக்கு ஒரு ரிசல்ட் வேணுங்க இந்த தலை நீர் கோர்த்தலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்துல சரியாகிறதுக்கு இந்தந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். பொதுவாக இதுல இன்ஃபெக்ஷன் நிறைய பேருக்கு இருக்குங்க. இந்த சைனசைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங் பண்ணும்போதே ஒரு மாதிரி சளி தொந்தரவு இருக்கிற மாதிரி இருக்கும். அதை சரி செய்யறதுக்கும் இதை நம்ம தாராளமாக பயன்படுத்திட்டு வரலாம். வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். இந்த மழைக்காலம் பனிக்காலம் வந்தாவே நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். தொடர்ந்து தும்மல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனைங்க, தலையில நீர் கோத்தல், இதுதான் நிறைய பேருக்கு இருக்கிறது. தலையில ஏன் எனக்கு நீர் கோத்திருக்கு? இன்னும் ஒரு சிலர் சொல்றது, டாக்டர் எனக்கு இந்த மழைக்காலம் குளிர்காலம் மட்டும் இல்லை, எப்பவுமே எனக்கு தலையில நீர் கோத்த பிரச்சனை இருக்கும். இன்னைக்கு வந்து நான் தலைக்கு குளிச்சுட்டேன், ஹேர் வாஷ் பண்ணியிருக்கேன், உடனே தலை பாரம். அந்த தலை பாரம் வந்ததுன்னா முகமே வீங்கின மாதிரி இருக்கும், கண்ணிமையெல்லாம் வீங்கி போயிடுது, பேச முடியல, மூச்சு விட முடியல, மூக்குல இருந்து எனக்கு தண்ணியா கொட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. ரைனைட்டிஸ் அப்படின்னு சொல்றது. இதுல இன்ஃபெக்ஷன் சேர்ந்துருச்சுன்னா இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும், தும்மிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ சாதாரணமாக ஒரு சிலருக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அலர்ஜி, இந்த ஒவ்வாமை அப்படின்ற பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ஒவ்வாமை அப்படின்னு சொல்றது என்னன்னா, தொடர்ந்து நமக்கு ஏதாவது ஒரு டஸ்ட் படுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டஸ்ட் பட்டா நமக்கு ஏற்படுது. திடீர்னு வந்து ஒரு தும்மல் ஏற்படுறது, சளி ஏற்படுறது, டஸ்ட்ல பட்டுருச்சுன்னா உடனே அது சரியாகிறதுக்கு மூணு நாள் ஆகுங்க. அதே மாதிரி தலையில நீர் கோத்தல் பிரச்சனை இருந்தா இந்த சைனஸ்ல எல்லாமே உங்களுக்கு தலையில நீர் கோத்துக்க ஆரம்பிச்சுக்கும். ஒரு சிலருக்கு இந்த நேசல் பாலிப் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குங்க. மூக்குல உள்ள நாசில ஏதாவது ஒரு பகுதியில நமக்கு வந்து கட்டி மாதிரி வர ஆரம்பிச்சிடும். சதை வளர்ச்சி, மிதமான ஒரு சதை வளர்ச்சி. இது இருக்க இருக்க பெருசாயிடுச்சுன்னா மூச்சே விட முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஸோ இந்த மூச்சு விட முடியாதனால வாயை திறந்து தான் மூச்சு விடுற மாதிரி இருக்கு, நைட்ல இந்த மூச்சு விடுற சவுண்டே குரட்டை மாதிரி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நேசல் செப்டல் டீவியேஷன் சொல்றோம். இது ஒரு கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கு. நடு மூக்குல இருக்கக்கூடிய அந்த எலும்பு பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்டு பகுதி வந்து கொஞ்சம் நகண்ட மாதிரி இருக்கும், ஏதாவது ஒரு சைடு, ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ. ஸோ இது வந்து நேசல் செப்டல் டீவியேஷன் அப்படின்னு சொல்ற ஒரு கண்டிஷன் இருந்தாலும் மூக்கு தண்டு லைட்டாக வளைஞ்ச மாதிரி தெரியுங்க. ஸோ இது மாதிரி இருந்தாலும் என்ன ஆகுதுன்னா மூச்சு விடுறதுக்கு சிரமம் நிறைய பேருக்கு ஏற்படுது.
மூச்சு விடுறதுக்கு சிரமம் இருந்துக்கிட்டே இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த சிரமம் இருக்கும்போது நம்மளால எந்த ஒர்க்குமே பண்ண முடியாது, குனிஞ்சு எழுத கூட முடியலங்க, அப்படியே மூக்குல இருந்து தண்ணி கொட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்கள்ல இருந்து தண்ணி வடியுது, கண்கள் சிவத்தல், காதுல இருந்து ஒரு சவுண்ட் வந்துகிட்டே இருக்கு, தலை பாரமா இருக்கு, நெத்தி பகுதியெல்லாம் ஒரு மாதிரி பாரமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் உடல்ல கபம் அதிகரித்தா இந்த பிரச்சனை வரும். இன்ஃபெக்ஷன், ஒவ்வாமை அப்படின்னு சொல்ற இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் வரலாம். உடல் சூடு அதிகரிச்சாலும் ஏற்படுங்க. உடல் சூடு அதிகரிச்சு என்ன ஆகுனா, உடலுக்கு மட்டுமே நம்ம குளிச்சுட்டு இருப்போம், தலைக்கு குளிக்க மாட்டோம். அந்த ஒட்டுமொத்த சூடும் தலையில ஏறி நமக்கு கபமாக நீர் கோர்த்தல் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி தலையில நீர் கோத்து இருந்தா சிம்பிளா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? இம்மிடியட்டா எனக்கு ஒரு ரிசல்ட் வேணுங்க இந்த தலை நீர் கோர்த்தலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்த மருத்துவத்துல ஒரு தீர்வுனா நீர்க்கோவை, நீர்க்கோவை மாத்திரை அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த நீர்க்கோவை மாத்திரையை ஒரு ரெண்டோ அல்லது மூணு மாத்திரைகளோ எடுத்து நல்லா வெந்நீர் விட்டு கலந்து நெத்தியில கண்ண பகுதிகளெலாம் நம்ம பத்து போடலாம். இந்த நீர்க்கோவை மாத்திரையை நம்ம பற்று போடுவதனால அதிகமான தலையில இருக்கக்கூடிய நீர் எல்லாமே இறங்க ஆரம்பிச்சிடும். இதுல வந்து மஞ்சள், படிகாரம், சாம்பிராணி, மிளகு இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்ந்துருக்கு. நீர்க்கோவை மாத்திரையை நம்ம தாராளமாக பயன்படுத்திட்டு வரலாம். தினம்தோறுமே நீங்க போட்டுக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி போட்டுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தலையில இருக்கக்கூடிய நீரேற்றம் அப்படின்னு சொல்றது குறையும். ஸோ இந்த மாதிரி நீரேற்ற பிரச்சனைகள், சைனசைட்டிஸ் பிரச்சனைகள் இருக்கிறவங்க அதிகமான குளிர்ந்த உணவுகள் சாப்பிட்றத நீங்க தவிர்த்துக்கோங்க. எனக்கு இப்போதாங்க ஏதாவது சில்லுன்னு சாப்பிடணும்னு தோணுது, ஏசியில தான் என்னோட ஆஃபீஸ் மொத்தமாக சென்ட்ரலைஸ் ஏசி, நான் என்னங்க பண்றது, இந்த ஏசி வந்து என் தலைக்கு மேலேயே அடிக்கிற மாதிரி இருக்கு, இதனாலேயே தலையில நீர் கோத்துக்குச்சுன்னா சொல்வீங்க. அப்போ டைரக்டா அந்த காற்று உங்க மேல படாத மாதிரி கொஞ்சமா ஏதாவது கவர் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அந்த நீரேற்றம் இந்த பிரச்சனை குறையும். முக்கியமாக இதுக்கு என்ன பண்ணலாம்னா ரெண்டு விஷயம், சுக்குப்பத்து, மஞ்சள் புகை. இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல கேட்டா கூட சொல்லுவாங்க, சுக்குப்பத்து மஞ்சள் புகை தலை நீரேத்தமா சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் புகை ரொம்ப சிம்பிளுங்க. மஞ்சள் கொம்பு இருக்கு இல்லைங்களா, அதை விளக்குல காமிச்சு அதுல இருந்து வரக்கூடிய அந்த புகையை சுவாசிக்கணும். லேசா மூக்குக்கு நேரா அந்த புகையை வச்சிடாதீங்க, கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு மைல்டா டீப்பா இன்ஹேல் பண்ணிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த புகையை நீங்க சுவாசிக்கும் போது நேசல் பாலிப் இருக்கு பார்த்தீங்களா, மூக்கில் சதை வளர்ச்சி, அதிகமான நீரேற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சுக்கு பத்தி எப்படிங்க போடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு சுக்கு பொடி கொஞ்சமாக கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதுலேயுமே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், ரெண்டுமே ஒன்றாக கலந்து வெந்நீர் விட்டோ வெற்றிலை சாறு இருந்தால் இன்னும் சிறப்புங்க. சீக்கிரமாக அந்த தலையில் இருக்கக்கூடிய நீரேற்றம் குறையும். ஸோ வெற்றிலை பற்று, ஸோ இதையும் நம்ம எடுத்து வெற்றிலை சாறு எடுத்து இதில் சுக்கும் மஞ்சளும் சேர்ந்த பொடியில் விட்டு கலந்து நெற்றியில் பற்று போட்டுக்கிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி பற்று போடும்போது லேசாக காய்ச்சல் இருக்கிற மாதிரி இருக்குங்கன்னு சொன்னாலும் அதுவும் உங்களுக்கு குணமாக ஆரம்பிக்கும். இந்த நீரேற்றம் அப்படின்னு சொல்கிறது உங்கள் உடலில் உஷ்ணம் அதிகமாகி அந்த உஷ்ணம் தலையில ஏறி வரக்கூடிய பிரச்சனை தான். ஸோ இதை சரியாகிறதுக்கு இந்தந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். பொதுவாக இதில் இன்ஃபெக்ஷன் நிறைய பேருக்கு இருக்குங்க. இந்த சைனசைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங் பண்ணும்போதே ஒரு மாதிரி சளி தொந்தரவு இருக்கிற மாதிரி இருக்கும். அதை சரி செய்யறதுக்கும் இதை நம்ம தாராளமாக பயன்படுத்திட்டு வரலாம். இந்த சூப் வகைகள் சொல்கிறோம் இல்லைங்களா, இதையும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்களேன். முக்கியமாக இந்த தூதுவளை அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. கபத்தை வெளியேற்றுவதற்கு தூதுவளை சூப் ஒரு வாரத்திற்கு மூன்று நாளாவது தூதுவளை சூப் கொஞ்சம் பெப்பர் போட்டு நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்க. முக்கியமாக இந்த கண்டங்கத்திரி லேகியம், இந்த கண்டங்கத்திரி லேகியம் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மருந்து வகை கண்டங்கத்திரி லேகியம். இந்த கண்டங்கத்திரி லேகியம் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஒரு நாளைக்கு இரண்டு வேளையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கபம் கபம் வந்து உடலில் இருக்கக்கூடிய கபம் குறைந்து நீரேற்றமும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தலை பாரம், தலையில நீரேற்றம், மூக்குலேருந்து தண்ணி வடியுதுன்னுலாம் சொல்கிறீங்க இல்லையா, இதற்கு இந்த சித்த மருத்துவ குறிப்புகளை ஃபாலோ பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.